திருச்சிற்றம்பலம். சிதம்பரத்தில் நடராஜ பெருமான் ஆடுற ஆட்டத்தை வியந்து பாடுறார் காளமேக புலவர். கோவிந்த கோனார் இருக்கிறாரு. அண்டர்கள் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. கையில் ஓடெடுத்த நெய் தில்லைக்குள்ளே போய் ஆடும், ஆடுறதுக்கு எதுக்காக அப்படின்னு சொல்லி ஆடு திருடியவன் அப்படிங்கிறத நிந்திக்கிற மாதிரி இந்த பாடலில் நிந்தாஸ்துதி அப்படின்னு சொல்லப்படுது. பிச்சைக்காரன் எதுக்காக ஆடு திருடும் கள்ளனாக மாறிட்ட அப்படிங்கிற கருத்து சொல்கிறார். கொங்குளவும் தென்தில்லை கோவிந்த கோனார் இருக்க, கங்குல் பகல் அண்டர் பலர் காத்திருக்க, செங்கையிலே ஓடெடுத்த அம்பலவா ஓங்கு தில்லை உட்புகுந்தே ஆடெடுத்தது எந்த உபாயம். கொங்குளவும் தென்தில்லை கோவிந்த கோன் இருக்க, நறுமணம் கமலக்கூடிய அந்த தில்லை கோவிந்த கோனாராக யார் இருக்கா? திருமாலங்க இருக்கார். கங்குல் பகல் அண்டர் பலர் காத்திருக்க, இரவும் பகலும் அங்கே தேவர்கள் எல்லாம் கூடி காவல் காத்துக்கிட்டு இருக்காங்களாம். செங்கையிலே ஓடெடுத்த அம்பலவா, சிவந்த உன்னுடைய கையில் திருவோட்டை எடுத்திருக்கக்கூடிய அம்பலவனே, ஓங்கு தில்லையில் புகுந்து ஆடு எடுத்தது எந்த உபாயம். இந்த புகழ் ஓங்கிய சிதம்பரம் கோயிலுக்குள்ளே போய் ஆட்டினை எடுத்தது தான் எந்த தந்திரம், அதாவது ஆட்டம் நட நடனத்தை சொல்கிறார் அப்படின்னு சொல்லி காமிக்கிறார். ஆட ஆடு எடுக்கிறங்க நடனத்தை தொடங்குதலும் கோவிந்த கோனாரும் பலரும் காவல் காத்து இருக்கவும் பிழைக்க வயிறற்று பிச்சை ஓட ஏந்தி இருக்கிற நீ எவ்வாறு அவள் அவர்கள் அறியாமல் புகுந்து இந்த ஆட்டை எடுத்த அப்படின்னு கேட்குறாரு. ஆட்டைங்கிறது இந்த ஆட்டத்தை எடுத்த அப்படின்னு சொல்லி ஆட்டத்தை தொடங்கின அப்படிங்கிற பாடலை சொல்கிறார். திருச்சிற்றம்பலம்.